அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான பருப்பு அரைத்த ரசம் செய்யலாங்க. கூடவே பருப்பு துவையலும் கம கமன் வாசனையோடு செய்யலாங்க. பருப்பு அரைத்து ரசம் செய்யறதுக்கு ஐம்பது கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேங்க. இதை தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். துவரம் பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதை நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதோட கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தனியா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உரித்த பூண்டு பற்கள் ஒரு பத்து பதினஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். நாலு அஞ்சு விசில் வர வரைக்கும் இது வேகட்டும். கொஞ்சம் புளி ஊற வச்சு வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வாசனையாக வருதுங்க. பருப்பு வெந்துருச்சு. இப்போது இந்த பருப்பு, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் வெந்திருக்கு இல்லைங்களா? இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இது ஒரு ட்ரெடிஷ்னலான ரசங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் நம்ம அரைத்து சேர்க்கறதுனால ஜீரணம் ஆகுங்க. நான் இது போல் வடிகட்டியில் இதை வடிகட்டிடுறேன். இந்த தண்ணியில் நம்ம ரசம் வச்சிடலாம். இந்த பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. இப்போ பருப்பு கலவை நல்லா ஆறிடுச்சிங்க. இதோட கூட நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா சேர்க்குறேங்க. ஒன்று காஷ்மீரி சில்லி, ரெண்டு சாதா மிளகாய் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லி சேர்க்கும்போது கலர் நல்லா இருக்குங்க. காஷ்மீரி மிளகாய் உங்ககிட்ட இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. மூணு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
பருப்பு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ சுவையான பருப்பு துவையல் தயார். இதை வந்து நம்ம ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சிருக்கிறோம். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த ரசம் விட்டு சாப்பிடும்போது ஓரமாக வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாம். புரோட்டீன் ரிச் துவையல். இப்போ தேவையான தண்ணி விட்டு இந்த பருப்பு கலவையை நல்லா கரைச்சிக்கிட்டு ரசம் செய்ய பயன்படுத்திக்கலாம். இப்போ இது ரசம் செய்ய பயன்படுத்திக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளிகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொதிக்க வைக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாலாம் சேர்த்துருக்குறோம். அனைத்து குழம்புகளுக்கும் ஏற்ற மிளகாய் பொடின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் சேர்த்துருக்கோங்க. அதை நான் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெல்லம், தேவையான அளவு உப்பு. வெல்லம் ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தாளிதம் செய்திடலாங்க. ரசம் நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு தாளிதம் சேர்த்துடலாம். சூப்பரான அரைத்து விட்ட பருப்பு ரசம் தயாராகிடுச்சுங்க. இன்றைக்கி சூப்பராக கமகமன் வாசனையோட பருப்பு அரைத்த ரசமும் பருப்பு துவையலும் தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a diamond.